சற்று முன் கோவையில் அண்ணாமலை தோல்வி அடைவது உறுதி. வெளிவந்த கருத்து கணிப்பால் கதிகலங்கி நிற்கும் modi. அதாவது கோவை லோக்சபா தேர்தலில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். இங்கு திமுக, அதிமுக, பாஜக இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் அதிமுக பாஜகவை தாண்டி பாஜக வேட்பாளர் அண்ணாமலை வெல்வாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தந்தி டிவி நடத்திய மேற்கொண்ட சர்வே என்பது அண்ணாமலை மற்றும் பாஜகவுக்கு அதிர்ச்சியை வழங்கியுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக வரும் பத்தொன்பதாம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் கோவை தொகுதி நட்சத்திர தொகுதியாக மாறியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் அந்த தொகுதியில் பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவதுதான். கோவையில் பாஜக சார்பில் அண்ணாமலை, அதிமுக சார்பில் சிவகங்கை ராமச்சந்திரன், திமுக சார்பில் கணபதி பி ராஜ்குமார், சீமானின் நாம் தமிழர் கட்சி கலாமணி ஜெகநாதன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். அதாவது தமிழ்நாட்டில் தொழில் வளம் மிகுந்த கோவை என்பது அதிமுகவின் கோட்டையாக இருந்தது. ஆனால் கடந்த உள்ளாட்சி தேர்தலில் அது திமுகவின் கோட்டையாக மாறியது. இதனால் கோவை தொகுதியில் வென்று இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்க அதிமுக போராடுகிறது. இதேபோல் தங்களின் கோட்டைதான் திமுக என்பதை மீண்டும் நிரூபிக்கும் முனைப்பில் திமுக உள்ளது. அதே வேளையில் பாஜகவும் தமிழ்நாட்டில் தென் மாநிலங்களில் மற்றும் கொங்கு மண்டலத்தில்தான் அதிக கவனம் செலுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் கொங்கு மண்டலமான கோவையில் அண்ணாமலையை களமிறக்கப்பட்டுள்ளார். இதனால் கட்டாயம் வெல்ல வேண்டும் என்ற நோக்கில் அண்ணாமலை தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் தந்தி டிவி நடத்திய சர்வேயில் கோவை லோக்சபா தொகுதியில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பின் பாஜகவுக்கு பெரிய அதிர்ச்சி காத்துள்ளது. அதாவது கோவை தொகுதியில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மூன்றாவது இடத்தில் உள்ளதாக தெரிவிக்க உள்ளது. இந்த கருத்து கணிப்பில் பாஜகவினருக்கு கடும் அதிர்ச்சி இருந்தாலும் கூட அண்ணாமலையின் ஓட்டு சதவீதம் குறைந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் கோவை லோக்சபா தேர்தலை பொறுத்தவரை அதிமுகவிற்கும் பாஜகவுக்கும் செல்வாக்கு குறைந்துள்ளது. குறிப்பாக செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தாலும் கூட அவருடைய செல்வாக்கு இன்னும் அதிகரித்து இருப்பதாகவே கருதப்படுகிறது. ஆனால் கோவை தேர்தலில் மீண்டும் திமுக அமோக வெற்றி பெறும் என்று கருத்து பணிகள் வெளிவந்து அண்ணாமலையை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.